வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு என்ன சமைக்க போகிறோம்னா பாலை மீன் வாங்கியிருந்தோம். நாங்கள் பாலை மீன் கடையிலே வெட்டி கொண்டு வந்தபடியாக எல்லாம் கழுவி எடுத்தாச்சு மீன். இப்போ பாலை மீனுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், பச்சை மிளகாய், பம்பையில் கருவேப்பமில்லை, உள்ளி, தக்காளி பழம், பழப்புளி, மற்ற தேங்காய் பால் புளிஞ்சு வச்சுக்கிறாங்க, மற்ற கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் வளம் தேவையான பொருட்கள். இப்போ நாங்கள் கறிக்கு ஆயத்தப்படுத்துவோம். இப்போ சட்டி சூடாகிட்டுது. தேவையான அளவு எண்ணெயை விடுவோம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிட்டுது. கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம், நச்சீரகம் வாசத்துக்கு. இப்போ தேவையான அளவு வெங்காயம், பச்சை மிளகாய், வம்பையில், கருவேப்பமில்லை, உள்ளிப்பூடு, எல்லாத்தையும் சேர்த்து வதக்குவோம். வெங்காயம் சிவத்து கொண்டு வந்துட்டுது. தக்காளி பழத்தை சேர்ப்போம். இப்போ தேவையான அளவு உப்பை சேர்ப்போம். தேவையான அளவு மஞ்சள் தூள். இப்போ தேவையான அளவு கறித்தூள் சேர்ப்போம்.
பழப்புளி. தேவையான அளவு தண்ணி சேர்ப்போம். தேவையான அளவு, மீன் குழம்புக்கு தேவையான அளவு பால் சேர்ப்போம். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சு வர விட்டி தான் மீனை போடணும். மூடி விடுவோம். கறியை திறந்து பார்ப்போம் குழம்பை. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சு வந்துட்டுது. உப்பு புளியெல்லாம் குழம்புக்கு நல்லா சுவையாக இருக்கும். மீனை போடுவோம். தண்ணி குழம்பா வைக்கக்கூட நல்லா திக்கான குழம்பா இருக்கணும். பாலை மீன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாலை மீன் நாங்கள் பெரிய பாலை மீன் தான் வேண்டி வெட்டினாங்க. ஒன்று கணக்கானது, ஒன்று பெருசு, 5 கிலோ. இப்போ குழம்ப மூடி விடணும். கொதிக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டது. திறந்து பார்ப்போம். குழம்பு நல்லா வத்தி வந்துட்டுது. பார்ப்போம் உப்பு புளிகள் எப்படி சுவையாக இருக்கட்டும். எல்லாமே நல்ல சுவையாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார். மீன் ஒன்றுமே கரையல பாருங்க. அப்படி கூட மஸ்கட் துண்டு மாதிரி இருக்கும். பாலை மீன் நல்ல சுவையான மீன், டேஸ்ட்டாக இருக்கும். நான் பாலை மீனை தான் விரும்பி வாங்குறேன் நான் கூடுதலாக.
கறி நல்லா கொதித்து நல்லா வத்தி வந்துட்டுது. இனி நாங்கள் கறியை இறக்குவோம். கறி வச்சாச்சு. இனி நாங்கள் இந்த வீடியோவை முடித்து கொள்ளுவோம். நீங்களும் இப்படி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. பாலை மீன் வேண்டி நல்ல சுவையான பாலை மீன். இன்னும் ஒரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம்.